அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க போகிறது வாரிசு அரசியல். தமிழகத்தில் மன்னர் ஆட்சி நடக்குதா, இல்லை இவங்க தான் தமிழகத்தினுடைய மன்னர்களா ராஜாக்களா, என்ன ஒன்றும் புரியாத புதிராக இருக்குதா? இந்த காணொளி உங்ககிட்ட பதிவிடுறேன். மன்னராட்சி நடக்கின்ற இந்த தமிழ்நாட்டில் கருணாநிதி ஆட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழகத்தில் துணை முதல்வர் மு க ஸ்டாலின் ஆயிருக்காரப்பா. ச்சே, வாரிசு அரசியல். எம்எல்ஏ இருந்து எம்பி வரைக்கும் எல்லாமே திமுகவில் வாரிசு அரசியல் தான். மக்களுக்காக பாடுபடுறவன் ஒருத்தன் இல்லை, ஒருத்தன் இல்லை, ஒருத்தன் இல்லை, ஒருத்தன் இல்லை. அவ்வா பெரிய மலையை கடத்துறான். கர்நாடகா ஆந்திராவுக்கு கொண்டு போய் எம்சென்ட் கல் ஜல்லி மண் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறான். கர்நாடகாரன் வெட்ட சொல்லு மலையை, ஏன் கேரளாக்காரனை வெட்ட சொல்லு, வெட்ட மாட்டான். அவனுடைய மலை வளம், அவனுடைய மண் வளம், இயற்கை வளம் முக்கியம். ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் என்ன பண்ணுவேன்னா, முக்கியமானது இயற்கை வளம், மலை வளம், மண் வளம், விவசாயம். இதை வந்து பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். இது அரசாங்கத்தினுடைய வேலை. இவங்க என்ன செய்கிறாங்க? அத்தா பெரிய மலையை வெட்டுறானா வெட்டிட்டு போகிறான். டெண்டர் கமிஷன் காசு கொடுத்தா போதும், ஓகே. ஆ விவசாய நிலத்தை வந்து ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரன் கேட்குறானா, விவசாயி கொடுக்க மாட்டேங்கிறானா, போடுறா, அடிச்சு விட்றா போலீஸை, லத்தி இறக்கடா, தடி அடி கொடுத்து கலைக்கப்பட்டு அந்த இடத்த கார்பரேட் நிறுவனத்துக்கு அரசாங்கம் கொடுக்குது. சரி, அந்த டாபிக் விடுங்க. தமிழகத்தில் வாரிசு அரசியல். கலைஞர் ஆட்சியில் என் தாய் தந்தை பார்த்தாங்க, ஓகேங்களா? ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே பிடுங்கலை. ரெண்டாவது ஸ்டாலின் ஆட்சி படு மோசம், படு மோசம். நான் பார்த்துட்ருக்கிறேன். என்னுடைய பிள்ளை உதயநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி பார்க்க போகிறாரா, இல்லை என்னுடைய பிள்ளையினுடைய பிள்ளை இன்பநிதி ஆட்சியை பார்க்க போகிறாரா? ஏய், இவனுங்க ஒன்றுமே செய்யலை தமிழ்நாட்டில். எதுக்கு எதுக்கு என்ன நடக்குது? ஒன்றுமே செய்யாத அரசியலுக்கு ஒன்பது வாட்டி தேர்ந்தெடுத்து அவங்களையே மீண்டும் மீண்டும் ஜெயிக்க வைக்கிறீங்களே, என்னடா தமிழ்நாட்டு மக்கள்? இந்த மண்டல ஏதோ மூளை இருக்கா இல்லையாடா உங்களுக்கு? என்ன ஜென்மமடா நீங்க?
நம்மளை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிற அரசியல்வாதி இன்னைக்கு உலக பணக்காரராக இருக்கிறான். அவன் பையன் பல்லாயிரம் கோடியை சம்பாதிக்கிறான், ஃபாரின்ல படிக்கிறான். நம்ம பையன் எங்கடா படிக்கிறான்? நமக்கு வருமானம் இருக்கா? நமக்கு வருமானம் இருக்கா? ஏண்டா திமுக சங்கிகளை பார்த்து தான் கேட்குறேன், நமக்கு வருமானம் இருக்காடா? உங்களுக்கு வருமானம் இருக்கா? ம் உன் பையன் எப்படி நல்லா படிப்பு படிக்கிறானா? உனக்கு பையனுக்கு வேலை இருக்கா? இல்லை நீ நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கிறியா? ஏண்டா நூறுக்கு இரநூறுக்கு போய் திராவிடங்கிட்ட போய் மாரடிக்கிற? எதுக்குடா மாரடிக்கிற? ம் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. மலை வளத்தை வெட்டலாம், ஒரு நாளைக்கு இரநூத்தி எழுபது லோடு கொண்டு போகலான்னு கோர்ட்டே உத்தரவு பிறப்பிக்குது. இயற்கை வளத்தை அழிக்கிறதுக்கு கோர்ட்டுக்கு யார் ரூல்ஸ் கொடுத்தா? இல்லை இந்த கவர்மெண்ட்டுக்கு தான் யாருக்கு ரூல்ஸ் கொடுத்தா? இயற்கை வளம் ஒரு பொக்கிஷமானது. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. கஞ்சா மதுபோதை தலைவிரிச்சாடுது. நம்பி பெண்களுக்கு பள்ளிக்கூடத்தை அனுப்ப முடியல. தினந்தோறும் கொலை கொள்ளை கற்பழிப்புன்னு தலைவிரிச்சு ஆடுது. இது எப்படி நல்ல ஆட்சின்னு சொல்லுவீங்க? ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, செந்தில் பாலாஜி வந்து தியாகி அம்மா. என்ன தியாகி அவரு? என்ன செஞ்சிட்டாரு? முப்பதாயிரம் பேருக்கிட்ட பாவம் அந்த பஸ் டிரைவர்கிட்ட கண்டக்டர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு காட்டை விற்று நகை விற்று அவன் கொடுத்துருக்குறான். முப்பதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர்த்துக்கிட்ட காசை வாங்கிட்டு ஆட்டையம் போட்டுட்டு பதினஞ்சு மாதம் உள்ளே இருந்துட்டு வந்துட்டு இப்போ நீ அமைச்சர் பதவினா என்னையா ரூல்ஸு, என்னையா சட்டம்? ஒரு திருடன் எப்போ மீண்டும் அமைச்சரில் உட்கார முடியும்? ஒரு திருடன் எப்படி சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட திருடன் அங்கீகரிக்கப்பட்டுட்டாங்க, எப்படி மீண்டும் வந்து அமைச்சராக முடியும்? அப்படின்னா ஸ்டாலினுக்கு வந்து ரொம்ப உழைச்சி பணத்தை கொடுக்குறாரு அவர். அதனால தான் திராவிடர்கள் மீண்டும் செந்தில் பாலாஜி வச்சிருக்காங்க. அவசர அவசரமாக சிறையிலிருந்து வந்தார், நேற்று தான் வந்தார், இன்னைக்கே பதவி பிரமாணம். எங்கனாச்சி நடக்குதா? இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே கொடுமையான அரசியல்வாதினா இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கிறானுங்க. டெண்டர் எங்கே, கமிஷன் எங்கே, ஊழல் எங்கே, லஞ்சம் எங்கேன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறானுங்க. மக்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறான். ம் இவங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் ஒன்றும் ஒரு மயத்தையும் பிடுங்கலை, ஒன்றும் செய்யலை மக்களுக்குன்னு மீண்டும் ஆட்சி, மீண்டும் ஆட்சி.